4, 13 அப்படின்னு எடுத்துட்டால் 4 வந்து ஆண்களாக இருக்கும், 13 பெண்களாக இருப்பாங்க. 4 ஒரு கைண்ட் ஆஃப் அதிர்ஷ்டம் தான். ஒரு பப்ளிக்கில் இருப்பாங்க, ஒரு பதவியில் இருப்பாங்க. 4ஆம் நம்பர் பொறுத்துனாக்காவே 4 பேருக்கு உதவி செய்யணும், 4 ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், 4 வகையான தொழில் பண்ணுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். 4ஆம் நம்பரு. 13 பெண்கள் தான் அதிகமாக, 95 and above percent பெண்கள் தான் இருப்பாங்க. 4ஆம் நம்பருக்கு வந்துட்டு எந்த பாதிப்பும் அதிகமாக இருக்காது. 13ஆம் நம்பருக்கு எல்லா விதத்தில் பாதிப்பு இருக்கும், எல்லா விதத்துலையும் இருக்கும். ஆனால் எடுத்த உடனே இருக்காது. இனிஷியல் ஸ்டேஜில் அவங்களுக்கு நல்லா சிறப்பாக போகும். ஒரு 40 வயதை கடந்த போது தான் அந்த பாதிப்புங்கிற 37 வயசுலேருந்தே அந்த பாதிப்பு லேசாக ஸ்டார்ட் ஆகிடும். 40 கடக்கும்போது தெளிவாயிரும். 37 வயசு வரைக்கும் என்ன சொல்கிறது, உச்சத்தில் வாழ்வாங்க, மகாராணி வாழ்க்கை வாழ்வாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதனுடைய சாராம்சம் அப்படியே வந்து செட்பேக்கை நோக்கி போய் கிடக்கும். ஒவ்வொரு எண்ணுக்கும் அந்த மாதிரி ஒரு வித்தியாசத்தை கடவுள் படைச்சி கொடுக்குறாரு.